அப்போது இந்திய மொழிகளில் மிக மூத்த மொழி, தொன்மையான மொழி எதுவோ அதுதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறது. அப்போது ஒரு மகன் எழுந்து பேசுகிறான், இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி எதுவோ அதுதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்றால் தமிழ்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும். இந்திய மொழிகளில் மிக மிக தொன்மையான மொழி தமிழ்தான். இதை எந்த வரலாற்று ஆசிரியனும் எந்த தொல்பொருள் ஆய்வாளனும் மறுக்க இயலாது. அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று ஒரு மகன் பேசுகிறான். விவாத அறையிலே இருந்த நேரு எழுந்து, சாயிபு, நீங்கள் உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன், நீங்கள் என்ன தமிழை கேட்கிறீர்கள் என்று அவர் சொல்ல, வட இந்தியர்களுக்கெல்லாம் இஸ்லாமியர் என்றாலே உருது பேசுகிறவர்கள் என்றுதான் அவர்கள் எண்ணம். நீங்கள் உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன், நீங்கள் தமிழை கேட்கிறீர்களே என்று சொல்லி அமர்வதற்கு முன் ஒருவன் எழுந்தான், இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி. நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன், ஆகையால் என் உயிர் தமிழ் மொழியே இந்நாட்டின் ஆட்சி மொழியாக இருக்க, இருக்க வேண்டும் என்று முழக்கத்தை முன்வைத்த என் தாத்தா காயிதே மில்லத் தமிழ் தேசியத்திற்கு பெரியாரா? தமிழ் முட்டாள்களின் பாசை, தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியன், தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட முடியாது, தமிழ் சனியனை விட்டொழியுங்கள் என்று சொன்ன இந்த நாட்டிற்கு பெரியாரா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே நீங்களே சிந்தித்து பாருங்கள்.